ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு வந்து இது எனக்கு நடக்கிற வரைக்கும் நான் இதை எடுக்கணும்னு நினைக்கல. நேற்று இது எனக்கு நடக்க தெரிஞ்சிச்சு, அதனால தான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கு, அவங்க இப்போ என்ன நிலைமையில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். வாங்க போவோம்.
இவன் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முழு காரணம். ஏன்னா இவன் கொடுத்த மாதிரியே நான் போய் நேற்று கொடுக்க தெரிஞ்சேன். அதனால் வரைக்கும் நான் இவனை அன்னைக்கு ஆக்சிடெண்ட் ஆன அன்னைக்கு இவனை போய் பார்த்தேன். அதோட சரி, இவன் ஆன வண்டியை பாருங்கள், இதுதான் டெய்லரு. இது வந்து முன்னாடி ஓட்டிகிட்டு போயிருக்கான். நைட்டில் வந்துட்டு அவங்க வண்டி தெரியாமல் வந்துட்டு இடித்து டெய்லர் பார்த்துக்க எப்படி கண்டிஷனில் கிடக்குன்னு இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அன்னைக்கெலாம் எனக்கு தெரில, அதுக்கப்புறம் எனக்கு அது மாதிரி ஆக தெரிஞ்சிச்சு. அதனால தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இப்போ எடுக்கிறோம். இவனுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சிடெண்ட் ஆகி இப்போ மூணு நாலு மாதம் ஆச்சு. கால் வந்து கரெக்டாக அந்த எண்டுக்கிட்ட வந்து கட் ஆயிடுச்சு. இப்போ தான் ஓரளவுக்கு ஆறி இருக்குது புண்ணுலாம். சுத்தமாக நடக்க முடியாத அளவுக்கு இருந்தான். ஆனால் என்னதான் பண்ணாலும் அவனோட எல்லாத்தையும் நம்ம திருப்பி கொடுக்க முடியாது. போலீஸ் கேஸ் ஆச்சு. அது என்ன அவங்க கடமையை, ஆக்சிடெண்ட் ஆனதுக்கு அவங்க என்னென்ன பண்ணணுமோ அவங்களாம் போலீஸ்காரங்க பண்ணிட்டாங்க, இன்சூரன்ஸ்காரங்க அது கிளைம் ஆகணும்னா அவங்க பண்ணிட்டாங்க. ஆனால் திருப்பி அந்த ஆக்சிடெண்ட்டு நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத எதுவுமே பண்ணலை. இவெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய கபடி பிளேயரு, மஞ்சள் விரம் விரட்டு மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா மாடு பிடிப்பான். ஆனால் இன்னும் பிடிக்க முடியுமா? முடியாது. அது கண்டிப்பாக இது மாதிரி இன்னும் நடக்கக்கூடாது. அதுக்கு என்ன சோர்ஸுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து அந்த பின்னாடி வந்து இடித்த வண்டி ஃபோர் not seven. இவங்களும் ஓவர் ஸ்பீடு, ஆனால் வந்து ஓவர் ஸ்பீடாக இருந்தாலும் வண்டி சுத்தமாக தெரியல. அதனால தான் டாக்டர் டிராக்டர் ட்ரெய்லரில் வந்துட்டு பின்னாடி முட்டிட்டாங்க. இடித்ததில் அவனுக்கு சுத்தமாக கால் கட்டாயிடுச்சு. இனிமேல் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் எல்லாமே மாற்ற முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு யாரையும் தெரியாது. ஏதோ இப்போ வந்து வண்டிக்கு பின்னாடி வந்துட்டு டேஞ்சர் லைட்டோ இல்லை ஏதோ ஒரு இது வண்டி ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருந்துருந்துச்சுன்னா அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்காது. இந்த இந்த மாமரம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து அந்த ஃபோர் not seven கிடச்சி கிடந்துச்சு. அந்த அந்த அரச மரத்துக்கு ஆக்சிடென்ட் ஆனது. இங்கே வந்து இந்த மா வாதை ஒடிச்சு நின்றுச்சு வண்டி.
வந்து பகலைக்கே பாருங்கள், ஒரு எக்ஸாம்பிளுக்கு.
அப்படின்னா எவ்வளோ ஸ்பீடில் வந்துருப்பாங்கன்னு பார்த்துக்குங்க. இந்த வண்டி இருக்குது, பைபாஸில் வந்து எவ்வளோ ஸ்பீடில் வந்து அவனை கட் அடிச்சு போகிறாங்கன்ட்டு. இது வந்து பாலைக்குனால அவ்வளோவா தெரியல. இதே இது நைட் டயத்தில் அந்த டிராக்டர் போகுது. ஆனால் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள், முன்னாடி வந்து டிராக்டர் போயிட்டுருக்கு. இது வந்து சுத்தமாக தெரியவே இல்லை வண்டி. ஏன்னா பின்னாடி வந்து டேஞ்சர் லைட்டோ ஏதோ ஒன்று இல்லை, அதனால தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்தது. இப்போ அதுக்காண்டி தான் நம்ம அந்த ஸ்டிக்கரை வந்து ஒட்டுறோம் நம்ம. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ஷன் ஸ்டிக்கர். இது இது வந்து எதுக்குன்னா நைட் டயத்தில் வந்துட்டு லாங்கில் வரும்போது நமக்கு ரிஃப்ளெக்ஷன் ஆகும். ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்துட்டு லாங்கிலேருந்து வரும்போது சூப்பராக தெரியுது. அதனால தான் இதை ஒட்டுறோம். நம்மளால் வந்துட்டு இவ்வளோ தான் பண்ண முடியும். ஏன்னா இப்போ நம்ம ஆடியோவோ ஏதோ இருந்தால் இப்போதைக்கு எதையும் சாத்தியப்படுத்த முடியாது. ஏன்னா டேஞ்சர் லைட்டு இதெல்லாம் வந்து வண்டியோட மேனுஃபேக்சரிங்லேயே வரணும். இது வந்து டெய்லர்னால ஒரு வண்டிக்கு இன்னொரு வண்டிக்கு மாட்டுவாங்க. அதனால் வயரிங்கும் இதில் பண்ணுறது பட்ஜெட் காஸ்ட்டு கூடும். ஸோ சிம்பிளாக பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கணும், நமக்கு அந்த சேஃப்டியும் கிடைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த ஸ்டிக்கரை வந்து நம்ம ஒட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பது அடிக்காச்சும் இருக்கும். ஐம்பது அடியில் வந்துட்டு ஐம்பது அடி அதுக்கு மேலேயே தான் எவ்வளோ தூரம் லூ லாங்கில் இருக்கோ அந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகி தெரியும் லைட்டு படுறப்ப. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால மேக்ஸிமம் ஆக்சிடெண்ட்டு தவிர்க்கலான்னு நினைக்கிறோம். இது நைட்டில் எப்படி இருக்குங்கிறத பின்னாடி பார்ப்போம். இதை வந்து நாங்கள் எங்களுக்கு எங்களால் முடிஞ்சது வந்து இந்த எங்கள் ஊர் வண்டி ஒரு ஆறு ஏழு வண்டி இருக்குது, அந்த வண்டிகளுக்கு மட்டும் ஓட்டினோம். நம்ம பட்ஜெட்டுக்கு அவ்வளோதான் வாங்க முடிஞ்சிச்சு. வாங்கி அங்கே இருந்த வண்டிகளுக்கு மட்டும் ஒட்டியிருக்கோம். மேக்ஸிமம் நம்ம ஏரியாவில் ஓட்டுற வண்டி. நீங்கள் இப்போ உங்கள் வண்டி இருக்குன்னா நீங்கள் நீங்கள் இது எவ்வளோ செலவுன்னு நினைக்கிறீங்க? இந்த ஸ்டிக்கர் வந்து வெறும் நூற்றம்பது ரூபா தான் இந்த ஒரு லென்த்துக்கு ஒட்டுறதுக்கு. அவ்வளோதான். நீங்கள் வாங்கி ஒட்டினீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் இந்த இந்த ஆக்சிடெண்ட்டு இந்த மாதிரி இப்போ நடந்திருக்க ஆக்சிடெண்ட் மாதிரி அடுத்து நடக்காத மாதிரி நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு தவிர்க்கலாம். கம்மியானது தான், நூற்றம்பது ரூபா தான் அது. நம்ம வாங்கி ஒட்டுறதுனால குறைய போகிறதில்ல. அவ்வளோ பெரிய வண்டி வச்சுருப்போம். அதனால் கொஞ்சம் டிராக்டர் வச்சுருக்கவங்க மேக்ஸிமம் இந்த டெய்லருக்கு பின்னாடி ரெட் கலரு ஸ்டிக்கர் ஒட்டுங்க, ரிஃப்ளெக்ஷன் ஸ்டிக்கரு. இது ஆர்டி ஆஃபீஸுன்னு இல்லைன்னா அந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் உங்கள் வண்டியில் ஒட்டுனீங்கன்னா உங்களுக்கு தான் சேஃப்டி, பின்னாடி வரவங்களுக்கும் சேஃப்டி. ஏன்னா நான் வந்து இதை முன்னாடி அவனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிற வரைக்கும் நானும் எடுக்கலை, நானும் இது பண்ணணும்னு நினைக்கல. திருப்பி நானே ஒரு தடவை வாடிப்பட்டி போயிட்டு வரும்போது அன்றைக்கி நைட்டு எனக்கு ஆக தெரிஞ்சிச்சு, நான் கொடுக்க தெரிஞ்சு நல்ல வேளை நான் கொஞ்சம் ஸ்லோவாக வந்ததுனால தப்பிச்சிட்டோம். அதனால தான் திருப்பி சரி இதை கம் கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி ஒன்று ரெடி பண்ணி ஒட்டியிருக்கோம். இது நிறைய பேர் மேக்ஸிமம் வீடியோலாம் போடுறது நம்ம நம்ப மாட்டாங்க. அதனால தான் இதை வந்துட்டு ஃபுல்லாக எல்லாமே அவங்கள இப்போ கேட்டு அவங்கள வீடியோ எடுத்து போட்டு வர்றோம். இதனால என்னென்னா ஒரு ஆளாச்சு அவங்கவுங்க வண்டியை ஸ்டிக்கரை ஒட்டி பார்க்கணும். இது வந்து ஒன்று ஆடியோ நினச்சா மாற்றலாம். ஆடியோ வந்து கம்பல்சரியாக புது வண்டிகளுக்கு வர்றதுக்கு ஒட்டினா கம்பல்சரி ஒட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இது வந்து ஒரு ஐம்பது அடிக்கு மேலே நின்று வெறும் ஸ்ப்ளெண்டர் பைக்கு தான் அங்கே நிற்கிறது. அதை வச்சு அடிக்கிறோம். எவ்வளோ இதாக தெரியுதுன்னு பாருங்கள். அங்கே பக்கத்தில் ஒரு வண்டி நிற்கிது, அது வண்டியே சுத்தமாக தெரில. ஆனால் அந்த ஸ்டிக்கர் மட்டும் எப்படி தெளிவாக தெரியுதுன்னு பாருங்கள். இன்னமும் பெரிய வண்டிகளுக்கெலாம் லைட் வெளிச்சத்துக்கு லாங்கில் இருக்க பார்க்கும்போது நல்லா ரிஃப்ளெக்ஷன் ஆகும். குறைஞ்சது அறுபது எழுபது அடிக்கு முன்னாடியே நமக்கு வண்டியை வந்து ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படின்றப்ப இந்த மேஜர் ஆக்சிடெண்ட்டை வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் நடந்தது வந்து இல்லாமல் நடந்துச்சா எப்படி நடந்துச்சுன்னு தெரில. ஆனால் இந்த மாதிரி இனி நடக்கக்கூடாது, அதுதான் நமக்கு முக்கியமானது. இதே இது கிட்ட இருந்து அடித்து பார்த்தோம், கிட்ட வந்து அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது, வண்டியே தெரியுது, ஆனால் அந்த ஸ்டிக்கர் வந்து அவ்வளோவா தெரிய மாட்டேங்குது. ஆனால் லாங்கிலேருந்து பார்க்கும்போது சூப்பராக ரிஃப்ளெக்ஷன் ஆகுது. மேக்ஸிமம் நீங்கள் நீங்கள் உங்கள் வண்டிக்கு நீங்கள் ஒட்டுங்க. அதுக்காண்டி தான் மோட்டிவேஷன் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ முக்காசி எடுத்தோம். இது மாதிரி ஆக்சிடெண்ட்டு நடக்கக்கூடாது. உங்கள் சப்போர்ட் தான் இருக்குது, பார்த்து பண்ணுங்கள், ஒட்டுங்க, உங்கள் வண்டிக்கும் ஒட்டுங்க. அதிகபட்ச செலவெல்லாம் இல்லை, பார்த்து ஒட்டுங்க. இது நம்ம வேறு ஆடியோவங்கெல்லாம் இது வெப்சைட் எடுக்கும்போது வேணால் எடுத்து ஒட்டலாம். ஆனால் அவங்க நினைக்கணும், அவங்க பண்ணலாம். வண்டிக்காரங்க மேக்ஸிமம் ஒட்டிக்கிட்டுனா அவங்களுக்கு சேஃப்டி தான். ஓகே, ஏதோ நம்மளால் முடிஞ்சது இவ்வளோ தான் பண்ண முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்களா, அவங்கள இதை பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு யார் யார் டிராக்டர் வச்சுருக்காங்களோ அவங்களாம் மேக்ஸிமம் ஒட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒட்டுற வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இந்த ஸ்டிக்கர் ஒட்டுறது வந்து நான் அவ்வளோவா ச சக்ஸஸ் ஆகாதுன்னு நினச்சேன். அது பார்த்திங்கன்னா சூப்பராக தெரியுது, நல்லா ஐடென்டிஃபை பண்ண முடியுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.